ஓம் நம சிவாய. கட்டமும் பிணியும் களைவானை, காலற்சீறிய கால் உடையானை, விட்ட வேட்கை வெண்ணோய் களைவானை, விரவினால் விடுதற்கரியானை, பட்ட வார்த்தை பட நின்ற வார்த்தை வாராமே தவிர பணிப்பானை, அட்டமூர்த்தியை மட்டவிழ் சோலை ஆரூரானை மறக்கலுமாமே, ஆரூரானை மறக்கலுமாமே, ஆரூரானை மறக்கலுமாமே. கட்டமும் பிணியும் களைவானை, காலற்சீறிய காலுடையானை, விட்ட வேட்கை வெண்ணோய் களைவானை, விரவினால் விடுதற்கரியானை, பட்ட வார்த்தை பட நின்ற வார்த்தை வாராமே தவிர பணிப்பானை, அட்டமூர்த்தியை மட்டவிழ் சோலை ஆரூரானை மறக்கலுமாமே.